டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கரும்பு பெட்டிதாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு என்னுடைய முழுவிரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கரும்பு தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு நல்லா ஹெவியான பெட்டிதாங்க ஸ்கொயர் சீஸ் வித் டபுள் டயர் போட்ட பெட்டிதாங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க தெளிவான கண்டிஷனில் உள்ள பெட்டி தாங்க வித் சேனலோட வந்து சேல் பண்ணுறாங்க ஒரே ஒரு ஓனர்கிட்ட தாங்க இருக்குது இந்த பெட்டி போட்டு ஒன் இயர் தான் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பெட்டியை பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டி பாளையம் பக்கத்தில் டிஎன் பாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் இலவச ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க கரும்பு பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டாங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே